இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். திரண்ட செல்வத்தை விட நற்பெயரை தெரிந்து கொள்வது மேல். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் பெற்றோர் நம்மிடம் கூறுவதுண்டு, உங்களுக்கு வீடும் வாசலும் சேர்த்து வைக்கவில்லை என்றாலும் நல்ல பெயரை விட்டுவிட்டு செல்கின்றோம் என்பார்கள். ஆனால் இப்போது உள்ள உலகத்திலேயோ நல்ல பெயரெல்லாம் அதனால் நயா பைசாக்கு பிரயோஜனம் இருக்கின்றதா? இல்லையே. கையில் காசு இல்லை என்றால் யாரும் நம்மை மதிப்பதில்லை என்கின்றோம். அப்படிப்பட்ட எண்ணம் தவறானது என்பதை இன்றைய வசனம் நமக்கு எடுத்து கூறுகிறது. கேட்போமா? திரண்ட செல்வத்தை விட நற்பெயரை தெரிந்து கொள்வதே மேல் என்பதாய் கூறுகிறது. நற்பெயர், அதற்கு என்றுமே சொந்தக்காரர் நம் இயேசு கிறிஸ்து. அவர் தனது பெயரை பயன்படுத்தும் உரிமையை, அதிகாரத்தை நமக்கும் கொடுத்திருக்கின்றார். அதாவது இயேசுவின் நாமத்தினாலே நாம் எதையும் கேட்டு ஜெபிக்கலாம். அவருடைய நாமம் பலத்த துருகமாம், நீதிமான் அதற்குள் ஒளிந்து கொள்கிறாராம். இயேசுவின் நாமத்தினாலே பேய்களை கூட ஓட்டும் அதிகாரம் நமக்கு உள்ளது. மேலும் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று இயேசு கூறுகிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் என் பெயரால் பிதாவிடம் எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு அதை கொடுப்பார் என்கிறார். இயேசு இந்த பெயரில்தான் அனைத்து ஆசிர்வாதங்களும் உள்ளது. நம் நண்பர்களே, நீங்கள் ஜெபிக்கும்போது இயேசு என்ற நாமத்தை பயன்படுத்தி ஜெபியுங்கள். உங்கள் விண்ணப்பத்தை இயேசு என்ற நாமத்தை பயன்படுத்தி கேளுங்கள். அப்போது அவை கட்டாயம் வாய்க்கும். இயேசு என்ற பெயரில் எந்த மந்திரமும் இல்லை, மாயமும் இல்லை. விசுவாசத்தோடு அவர் நமக்காக செய்த தியாகங்களை நினைத்து இயேசுவே என்று நாம் அழைக்கும் போது அதில் உயிர் பிறக்கின்றது. இயேசுவின் நாமம் பாவம், மரணம், பாதாளம் இவற்றின் மீது வெற்றி கொண்டது. வசனம் கூறுகின்றது, இவ்வுலகில் மட்டுமல்ல, வரும் உலகிலும் வேறு எப்பெயர் கொண்டோருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார் என்பதாக.
இயேசு என்ற நாமத்திற்கு நம் முழங்கால்கள் யாவும் மடங்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்தான் நாம் ஞானஸ்தானம் பெற்றோம். பேதுரு அவர் எப்படி முடவனை குணமாக்கினார்? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நீ நட என்றார். அற்புதம் நடந்தது. அதில் சுகம் உண்டு. எதில் நண்பர்களே? இயேசு என்ற நாமத்தில். அதில் சுகம் மட்டுமல்ல, வல்லமையும் உண்டு, ஆசிர்வாதமும் உண்டு, பாதுகாப்பும் உண்டு, சமாதானமும் உண்டு. உங்களுக்கு எது தேவையோ அது இயேசு என்ற நாமத்தில் உண்டு. எந்த காரியம் தேவை என்றாலும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காரியம் எனக்கு வாய்க்க கடவது, என் பிள்ளைக்கு வாய்க்க கடவது, என் குடும்பத்திற்கு வாய்க்க கடவது என்று ஜெபியுங்கள். அதுதான் சரியாக ஜெபிக்கும் முறையாகும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது நாமத்தின் மீது நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். திரளான செல்வத்தை நாங்கள் நாடாமல் உமது நற்பெயரான இயேசு என்ற நாமத்தின் உண்மையையும் தியாகத்தையும் தெரிந்து கொள்ள, அதில் உள்ள ஜீவனை விசுவாசிக்க உம் நாமம் எப்போதும் எங்கள் மனதிலும் எங்கள் நாவிலும் நிலைத்திருக்க அருள் தாரும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.